Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு GS Talk 75 நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நீர்மின் சக்தி உற்பத்தி, அதாவது தெர்மல் பவர் ஜெனரேட்டர் வந்து ஜெனரேஷன் வந்து எங்கெங்கெல்லாம் என்னென்ன இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறோம். ஃபர்ஸ்ட் தெகிரி அணை, தெகிரி டேம் எங்க இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். தெகிரி டேம் எங்கம்மா இருக்கு? எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். தெகிரி டேம் எங்க இருக்கு? உத்தரகாண்ட்ல இருக்கு. சரியா? சோ அப்போ தெகிரி டேம் வந்து உத்தரகாண்ட்ல இருக்கு. அந்த தெகிரி அணை எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கணும்ல, பாகிரதி. சரியா? எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? பாகிரதி. அதே மாதிரி இடுக்கி அணை வந்து எல்லாருக்குமே தெரியும், கேரளம்ல இருக்குன்ட்டு. சோ இடுக்கி அணை இருப்பது கேரளம். இடுக்கி அணை எதுல கட்டப்பட்டிருக்கு? எந்த நதியின் கேட்டீங்கன்னா முல்லை பெரியார். சரியா? முல்லை பெரியார். அப்ப முல்லை பெரியார் ஆற்றின் நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளதுதான் இடுக்கி அணை. அதே மாதிரி நாகார்ஜுனா சாகர், நாகார்ஜுனா அப்பதான் படம்லாம் பார்த்திருப்பீங்க, கூலி படத்துல எல்லாம் நடிச்சிருப்பாரு நாகார்ஜுனா அகிகேனி அப்படின்னு சொல்லிட்டு. சோ அவர் ஒரு ஆந்திரா ஆக்டர். அப்ப இந்த நாகார்ஜுனா டேம் இருக்கிறது எங்கன்னு பாத்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்துல இருக்கு. சோ ஆந்திர பிரதேசத்துல இருக்கக்கூடிய இந்த நாகார்ஜுனா அணை எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? கிருஷ்ணா நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. எது? கிருஷ்ணா. சரியா? அடுத்தது சர்தார் சரோவார் டேம். இது வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும், குஜராத் மாநிலத்துல இருக்கு. குஜராத் மாநிலத்துல இருக்கு. எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது அப்படின்னு பாத்தீங்கன்னா நர்மதை நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. சரியா? நர்மதை ஆற்றின் நடுவே கட்டப்பட்டுள்ளது. பக்ராநங்கல் அணை, புவியீர்ப்பு அணை என்று பலராலும் அறியப்படக்கூடிய இந்த பக்ராநங்கல் அணை சட்லஜ் நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. சட்லஜ். ஆனா புக்ல வந்து இது எந்த இடத்துல கட்டப்பட்டதுல சொல்லியிருப்பாங்கன்னா பஞ்சாப். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ரெண்டு இடம், பஞ்சாபுக்கும் இமாச்சல் பிரதேஷ் பார்டர்லயும் நடுவுல தான் இதை கட்டியிருப்பாங்க. சோ இது ரெண்டுத்துல எது இருந்தாலும் ஆன்சர்னு மார்க் பண்ணிக்கோங்க. சப்போஸ் பஞ்சாப் இல்லைன்னா இமாச்சல் பிரதேஷ் கூட கொடுத்துக்கலாம். ரெண்டுமே இருந்தா நான் என்ன பண்றதுன்ற மாதிரி வராதீங்க கேள்விக்கு. புக்ல பஞ்சாப் இருந்துச்சுன்னா பஞ்சாபே கொடுத்துக்கோங்க. சோ பக்ராநங்கல் அணை பஞ்சாப்க்கும் இமாச்சல் பிரதேஷ்க்கும் பார்டர்ல கட்டியிருப்பாங்க. சோ ஆனா மேஜரா சொல்ல போனா இமாச்சல் பிரதேஷ் தான் உண்மை. சரியா? அது மட்டும் இல்லாம அது எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? சட்லஜ். கொய்னா அணைன்றது கொய்னா நதி தான், நதி பேரே கொய்னா தான். சோ எந்த மாநிலத்துல இருக்கு? மகாராஷ்டிரம். எந்த மாநிலத்துல இருக்கு? மகாராஷ்டிரம். சரியா? அடுத்தது வந்து மேட்டூர் அணை, நம்மளுடைய தமிழ்நாடு தெரியவே தெரியும், நம்மளுடைய தமிழ்நாட்டுல தான் மேட்டூர் அணை இருக்கு. எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளதுன்னா காவேரி நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. சோ லாஸ்டா உங்களுக்கு ஒரு கொஸ்டின், ஸ்ரீசைலம் அணை என்றது வந்து கிருஷ்ணா நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. ஆனா எந்த மாநிலம்னு நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா ஏற்கனவே சொல்லிட்டேன் கிருஷ்ணா நதியை பத்தி. சோ அதனால நீங்களே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்ப ஸ்ரீசைலம் அணை எங்க கட்டப்பட்டுள்ளதுன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணிட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.